அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் 200க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம வந்து போட்டிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம தாத்தா பாட்டிமார்கள் பயன்படுத்திய அந்த பித்தளை பொருட்கள் தான் நம்ம அந்த வீடியோவில் போட்டுட்ருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள, அதாவது சமையலறையில் நம்ம அன்றாட தேவைகளை பயன்படுத்தக்கூடிய, அதாவது ஸ்டோரேஜாக இருக்கட்டும் இல்லை குக்கிங் பர்பஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி பொருட்களை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக காமிக்கிறோம் வாங்க. இது வந்து வெண்கலத்தினால செய்யப்பட்ட சூரிய சந்திர பிறை உள்ள விளக்கு. நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா அந்த காமாட்சி தாயாருடைய திலகம் இருக்கும். இது வந்து சூரிய பிறை, ஒன்று வந்து சந்திர பிறை, ரெண்டுமே ரெண்டு பக்கமும் இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேராக கேட்குறீங்க விளக்கு. ஸோ அதனால் இன்னொரு விளக்கும் அதே மாதிரி மாடலில் இருக்குது. ஸோ ரெண்டு விளக்கு தேவைப்படுறவங்க ரெண்டாக பேராக வாங்கிக்கலாம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டிட்டோவாக ஒரே மாதிரி இருக்கும். பாருங்கள், ரெண்டுமே ரொம்பவே க்ளீன்டாக இருக்குது. ஸோ அப்படியே நம்ம ஏற்றக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. ஸோ யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய் சட்டி. அதாவது இது பேர் வந்து வெண்ணெய் சட்டி. ஒரு 1 லிட்டர் தண்ணி பிடிக்கும் இந்த வெண்ணெய் சட்டி. நார்மலாக பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே பெருசு பெருசாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் இந்த வாட்டி ரொம்பவே க்யூட்டாக சின்னதாக கிடச்சிருக்கு. சின்னதாக கிடைக்கிறது தான் ரொம்ப ரேரு. ஸோ ஒரு 1 லிட்டர் கெப்பாசிட்டியில் உள்ள அந்த வெண்ணெய் சட்டி. நிறைய பேர்ட்ட அந்த கலெக்ஷன்ஸ் இருக்காது, ஏற்கனவே வாங்கியிருக்காங்க நிறைய பேர். ஸோ அவங்கள்ட்ட கூட இது இருக்காது. அதே மாதிரி 2 பீஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 லிட்டர் பிடிக்கும். 2 பீஸ் இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி உருளி. சாமிகிட்ட வந்து நம்ம சின்னதாக வச்சு தண்ணி ஊற்றி பூ போடலாம். இல்லைனா கல்கண்டு திராட்சை அந்த மாதிரி வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருக்கக்கூடிய சின்ன மினி சைஸ் உருளி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு செய்ய முடியாது, இப்போ ஏதோ செஞ்சு வச்சுருக்காங்க. அதிலே பாருங்கள் கொஞ்சம் பெருசு. இது எப்படி இருக்குது பாருங்கள், க்யூட்டாக. அது கேரளா மலையாள எழுத்துக்கள் கூட எழுதியிருக்கு. இதில் தேயாமல் இருக்கிறதுக்கு 4 பாதம் வச்சுருக்காங்க. ஸோ இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 லிட்டர் பிடிக்கும். 3 இன்ச்சு இதோட டெப்த் இருக்குது. ஸோ இதோட வாயகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சு இருக்குது. ஸோ 1 லிட்டர் தாராளமாக தண்ணி பிடிக்கும். ஸோ பாயசம் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு ஃப்ளவர் பாட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட அமைப்பு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இன்னும் வித்தியாசமாக இருக்கும். எதனால சொல்கிறேன்னா இங்கே பாருங்க, ஹைட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உருளிலே இது ஒரு டைப்பு. அடுத்து பித்தளையில் பார்த்தீங்கன்னா மெஷர் பண்ணுறதுக்குள்ளே அந்த மெஷரிங் கப்பு தான் இது. உள்ளுக்குள்ளே டின் கோட்டடோட இருக்கும். இது வெண்கலத்தில் தண்ணி குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. நம்ம பித்தளை படி, நம்ம அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பித்தளை படி தான் இது. ரொம்ப வெயிட்டான படி.
அடுத்தது பார்த்திங்கன்னா பித்தளை சொம்பு. நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு, பால் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். பித்தளையில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்யூட்டான ஒரு சொம்பு தான் அது. தண்ணி குடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது வந்து தயிர் சட்டின்னு பேர் இதுக்கு. வெண்கலத்திலே தயிர் உர ஊற்றி வைக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு 3/4 லிட்டர் பிடிக்குது இது. ஸோ அடிப்பகுதி ரொம்பவே கனமாக இருக்கும். வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 900 கிராம்ஸ்க்கு மேலேயே இருக்கும். இது பியூர் பிரான்ஸ். இது ரெண்டுமே சத்தம் போதே உங்களுக்கு சவுண்டு கேட்டிருக்கும். ஸோ பிரான்ஸில் உள்ள சந்தன பேலா, சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம், இல்லைன்னா விபூதி குங்குமம் வச்சுக்கிறது கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே பாருங்களேன், அன்யூஸ்டு பீஸு, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ செட்டாக வாங்கிக்கோங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே க்ளீன்டு பீஸான அடுக்கு சட்டிங்க. பாருங்கள், அடுக்கு சட்டி வந்து நல்லாவே இருக்குது, நல்ல கண்டிஷனில். ஸோ எல்லாமே பழைய தமிழ் எழுத்துக்கள் பொறிச்சிருக்கு பாருங்கள் இதில். ஸோ இதிலே உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படியே செட்டாக இருக்குது அடுக்கு. 5 பீஸ் இருக்குது. ஸோ இந்த சைஸ்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாருக்காவது அடுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஒரு ஒரு பீஸாக உங்களுக்கு எடுத்து ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றேன். ஸோ ரொம்பவே கனமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான வாளி. உள்ளுக்குள்ளே பயங்கரமாக டின் கோட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே வெள்ளி தான் அது. ஸோ ஈயம் போகாமல் அப்படியே இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதாவரி குண்டு. இந்த கோதாவரி குண்டு ஒரு 1.25 லிட்டரு தண்ணி பிடிக்கும். ஒரு சின்னதாக ஏதாவது சாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் தான் இருக்காங்கன்னா அவங்களுக்கு சாதம் வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ரெண்டு கேரளா லேம்ப்பு, 2 kg wait இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சாலிட் பீஸாக நல்லாயிருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாட விளக்கு. மாட விளக்குலேயே பார்த்தீங்கன்னா வெண்கலத்தினால செஞ்சுருக்க மாட விளக்கு. இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 800 கிராம்ஸ்க்கு மேலே இருக்கும். பழைய எழுத்து எழுதியிருக்கு பாருங்கள். நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய மாட விளக்கு தான் அது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முறியினால் செஞ்ச கரண்டிங்க, முறி கரண்டிங்க. ஸோ புளியில் போட்டாலும் இது ஒன்றும் ஆகாது. அந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்கக்கூடிய முறி கரண்டிங்க. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 3 பீஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பித்தளை கரண்டி, மேலே ஈயம் பூசியிருக்காங்க அந்த பித்தளையில். இது என்ன பயன்பாடு அப்படின்னா சாதம் எடுக்கிறதுக்கு நம்ம பயன்பாடு. இது பித்தளையிலே தான் நம்ம டின் கோட் பண்ணியிருக்காங்க.
இது பாருங்கள், பொங்கல் கிண்டுறதுக்கு அதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வார்ப்பு. ஸோ கிண்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வேணால் தோசை எடுக்கிறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வதக்கிறதுக்கு, தோசை எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி இது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வார்ப்பு. ஸோ பஞ்சாக கரண்டி இருக்குது. நமக்கு வேணால் சிங்கிள் சிங்கிளாக கூட வாங்கிக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு இருக்குது. நம்ம கொழுக்கட்டை இல்லை தட்டு இட்லி ஊற்றுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான பொருட்கள் தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், பித்தளை தட்டு, நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பித்தளை தட்டு. பூஜைக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பூஜைக்கு பித்தளை தட்டு யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மர டைப் இல்லாமல் லாக் டைப்பில் இருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ அது அப்படியே லாக் பண்ணிக்கிற டைப்பு தான். லாக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தூக்கிக்கலாம்னு கிடையாது. இங்கே பாருங்கள், சும்மா ஒரு சுற்று தான் சுற்றணும், அவ்வளோதான். ஜஸ்ட் லைக் ஒரு சுற்று தான், அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா மறையோடு இருக்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா வெண்கலம் தான். அதில் ஒன்று வந்து லாக் டைப்பு, இன்னொன்று வந்து மர டைப்பு. இது வந்து மர டைப்பு. வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ வெயிட் இருக்கும். இது வந்து ஒரு 2.5 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும். ரெண்டுமே நல்லா சாலிட் பீஸ். குமிழ் வச்ச வாளி பாருங்கள், பால் வாங்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குமிழ் வாளி பாருங்களேன், குமிழ் செம்படத்துலேயே ஒரு வித்தியாசமாக இருக்குது. நம்ம சுகர் கொட்டி வச்சுக்கலாம், டீத்தூள் கொட்டி வச்சுக்கலாம், ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அடுத்து இது பாருங்கள், பேரல் வடிவத்தில் இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம எதுனா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த மாதிரி குமிழ் வச்ச பொருட்கள்லாம் நம்ம எடுக்கும்போது. இது நம்ம ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது நிறைய பேர் கேட்டிங்க. ஸோ அவங்களுக்கு நல்லாயிருக்கும். வெயிட்டு 2 kgக்கு மேலே இருக்குது. ஸோ நல்ல ரொம்ப சூப்பர் பீஸ் இது, சாலிடாக இருக்குது. எப்படி குமிழில் வச்சு அழகாக எப்படி இந்த அமைப்பு செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு இந்த மாதிரி, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இந்த மாடல். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா நார்மல் செம்படம். இது வந்து ஒரு 3 கிலோ பிடிக்கும். அடுத்தது இது வந்து ஒரு 1 கிலோ பிடிக்கும். இது நார்மல் செம்படம். அதே மாதிரி ஸ்டோரேஜுக்கு நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒன்று போட்டிருந்தோம், அது ஒரு கஸ்டமர் வாங்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வாட்டி ஒன்று வந்திருக்கு. இது எதுனா அரிசி, நம்ம பருப்பு அந்த மாதிரி ஏதாவது கொட்டி வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குமிழ் செம்படத்தில் சின்ன சைஸ் வந்துருக்கு பாருங்கள். லாஸ்ட் டைம் போட்டது எல்லாமே 4 கிலோ, 5 கிலோ, 6 கிலோ அந்த மாதிரி ஹெவி வெயிட்டாக இருந்துச்சு. இது வந்து அதிலே கொஞ்சம் சின்னது இது. ஸோ 10 இன்ச்சு தான் இதோட ஹைட்டே இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும் இந்த இது. அதே மாதிரி copper அண்டா வந்திருக்கு.
இங்கே பாருங்கள், புட்டு புட்டாக அடிச்சிருக்கு பாருங்கள். அந்த காலத்து copper அப்படியே புட்டு அடித்த copper. பித்தளையில் ஊதி பற்ற வச்சுருப்பாங்க, அதான் ஒரிஜினல் copper. So இதில் தண்ணி வச்சு நம்ம குடிக்கிறதுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கழுவுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பழைய காலத்து copper குடம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பித்தளையில் ஊதி பற்ற வச்சுருக்காங்க. அடுத்தது இதுவும் பித்தளையில் ஊதி பற்ற வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பித்தளை, ஃபுல்லாக copper எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ரேரு கலெக்ஷன் பீஸு, ரொம்ப கிடைக்காது காப்பரில். தவளை கிடைக்கும், copper தவளை, அந்த மாதிரி குடம் தான் கிடைக்காது. ஸோ வெண்கலம் அண்டு பித்தளை பொருட்கள் நிறையா போட்டிருக்கோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது குமிழ் வச்ச வாளி, லாஸ்ட் வீடியோவில் நம்ம காமிச்ச அந்த வாளி தான். ஸோ சுகர் கொட்டி வச்சுக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சட்டி பாருங்கள். எண்ணெய் சட்டினா இது வந்து ஒரு 3 கிலோ வெயிட் இருக்கக்கூடிய எண்ணெய் சட்டி, ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அடியில் பாருங்கள் copper. எண்ணெய் சட்டிக்கு அடியில் பார்த்தீங்கன்னா காப்பரில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பித்தளையில் பொட்டு அடிச்சிருக்கும். இது ஒரு கையால் தூக்க முடியாது, ரெண்டு கையால் தான் தூக்கலாம், அந்த அளவுக்கு கனம். குழிவாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் சட்டி வாங்கும்போது நம்ம இந்த மாதிரி குழிவாக வாங்கணும். அவ்வளோ ஒரு குழிவாக இருக்குது எண்ணெய் சட்டி. உள்ளுக்குள்ளே ஈயம் இருக்குது. ரெண்டு பக்கமும் பாருங்கள் காப்பரில் ரிவீட் அடிச்சிருக்காங்க பாருங்கள் காதில். ஆனால் copper ரிவீட்டு செம்ம ஸ்ட்ராங்கு. 3 கிலோ வெயிட் இருக்குது உங்களுக்கு. ஸோ தீபாவளி பலகாரம் சுடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 பேர் ஒரு வீட்டில் கூட்டு குடும்பமாக இருக்கீங்கன்னா நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம் அது. ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் பாருங்கள். இதில் பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பொருளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் அடிச்சிங்கன்னா நான் வெளில எங்கேயாவது இருக்கும்போது என்னால் அட்டன் பண்ண முடியாது ஃபோன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு எதுவும் ரொம்ப சந்தேகம் அப்படிங்கும்போது பட்சத்தில் மட்டும் ஃபோன் பண்ணால் போதும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.